Hi friends, welcome to Ashif YouTube channel. Chicken gravy சிம்பிளாக எப்படி செய்கிறது சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஹாஃப் கேஜ் சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவு மசாலா, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கட் பண்ணி வச்ச தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா. நீங்கள் இது மிக்சி ஜாரில் அடித்தாலும் அடிச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். வாங்க இப்போது சிக்கன் அதில் இருக்க தண்ணியை ட்ரை பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி அதில் இருக்கிற ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போன மாதிரி இருக்கணும். பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சி. இப்போது இந்த மசாலாவை சேர்த்துடலாம். இந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா அதையும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பிறகு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கலாம். எண்ணெயில் இப்போ அந்த மசாலா வதங்கின பிறகு தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா இப்படி வதக்கிக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்து இப்போது இதை வேக விட்டுடலாம். இப்போது இந்த கறி வேகத்துக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆன பிறகு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், தண்ணி ட்ரை ஆகி வந்து ரெடி ஆகிடுச்சு சிக்கன்னு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதையும் கொஞ்சம் சுண்ட வச்சுட்டு பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா வதங்குது. பாருங்கள், செம்மையாக இருக்குது வாசனை, கம கமன்னு.
யாருக்கெல்லாம் சிக்கன் பிடிக்கும்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், குஷ்காக்கு இந்த கிரேவி வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். பாய்.